அடியார்கள் கூட்டமையா, எங்க அந்தமான் சிவலோகமையா, எங்க தென்னாடுடைய சிவபெருமான் தேடி இங்கே வந்தாரையா. கண்டா வர சொல்லுங்க, என்னுயிர் குருநாதரை கையோடு கூட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, என்னுயிர் குருநாதரை காசிக்கு வர சொல்லுங்க. உன் பெயர் சொல்லும் பிள்ளை இங்கே பித்தனாய் மாறுது, மெய்யான அன்புக்காக உம்மையே தேடுது. காற்றாத்து வெள்ளம் போலே கரை புரண்டு ஓடுது, குருநாதன் அன்பினாலே ஊற்றாக மாறுது. விதியால் வந்ததோ வினையால் வாடுதோ, உன் அன்பு மட்டும் போதுமென்று நான் தான் பாடுறேன். குருநாதா உன்னை தேடுறேன், கண்டா வர சொல்லுங்க, என்னுயிர் குருநாதரை கையோடு கூட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, என்னுயிர் குருநாதரை காசிக்கு வர சொல்லுங்க.